இப்போ காடுகள்ல வாழுகிற பழங்குடி மக்கள் இருக்காங்கள்ல, அவங்க கற்பனையில வாழ மாட்டாங்க. நாம தான் கற்பனையில வாழ்வோம். அப்படின்னா, எதிர்காலம் என்னவா மாறும்னு நமக்கு தெரியாது. எதிர்காலம் எப்படி மாறும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியாது. எதிர்காலத்தில் மனுஷங்க நிறைய சின்ன சின்ன விமானங்கள்லாம் வந்துடும், டூ வீலர்லாம் ஆகாயத்தில் பறக்கிற மாதிரி வந்துடும். அப்போ நமக்கு எதிர்காலம் என்னவா மாறும்னு தெரியும், ஆனால் என்னவா மாறும்னு தெரியாது. அப்போ எதிர்காலத்தை பற்றி நம்ம ஒரு கற்பனையாக தான் ஏதாவது ஒன்று அவங்கவுங்க அறிவுக்கு தகுந்த மாதிரி எதிர்காலத்தை பற்றி நம்ம யோசிச்சுக்கிட்டு வரோம். எல்லாமே மாறிடுங்க எதிர்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எதிர் ஆனால் எப்படி மாறும்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம அவங்கவுங்க தகு அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு கற்பனையான ஒரு வாழ்க்கையை தான் கற்பனையில் நம்ம நினச்சிப்போம் எதிர்காலத்தை பற்றி. ஆனால் அந்த காடுகளில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, குடிசையில் வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்க வந்து பள்ளிக்கூடம் எதுவும் போக மாட்டாங்க. அவங்க பள்ளிக்கூடம் யாரும் படிக்க மாட்டாங்க, குடிசையில் தான் வாழ்வாங்க. ஏதாவது வேட்டையாடுறது இந்த மாதிரி தொழில் தான் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி சந்தேகமே இல்லை. நம்ம எதிர்காலம் இதுதான், அவங்க வாழ்க்கையில் மாற்றம் என்பது நடக்காது. அவங்க எதிர்காலத்தை அப்போ அவங்களுக்கு தெரியுது, எதிர்காலத்தை பற்றி அவங்களுக்கு ஒரு கற்பனையான ஒரு யூகம்லாம் இருக்காது எதிர்காலம். ஏன்னா அவங்க படிக்கிறதில்ல, படிப்பு தான் நமது வாழ்க்கையை மாற்றுது. இப்போ நம்ம வாழ்க்கையெல்லாம் மாற்றுறது எதுனா அந்த கல்வி தான். கல்வி தான் அந்த புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கொண்டு வருது, நம்ம வாழ்க்கையை மாற்றிக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த காடுகளில் வாழ்கிற பழங்குடியினர் அவங்க படிக்க இப்போ படிக்கிறதில்ல, அவங்க பசங்களும் படிக்கிறதில்ல, படிக்கணும்னு நினைக்கிறதும் கிடையாது. அப்பா அம்மா செய்கிற தொழிலை பிள்ளைகள் செய்வாங்க, பிள்ளைகள் தொழிலை அவங்க பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி சந்தேகம் இல்லை. என்றைக்கு குடிசையில் இருக்காங்க, எதிர்காலத்துலேயும் அவங்க குடிசையில் தான் வாழ போகிறாங்க, அவங்க பிள்ளைகளும் குடிசையில் தான் வாழ போகிறாங்க, வாழணும், குடிசையில் தான் வாழணும் அப்படின்னு நினைப்பாங்க. எதிர்காலத்தை பற்றி அவங்களுக்கு சந்தேகமே கிடையாது. அவங்களுக்கு மாற்றமே ஏ ஏற்படும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இல்லை, மாற்றம் ஏற்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பும் இல்லை. நாமெல்லாம் மாற்றத்தை எதிர்பார்த்து தான் வேலை பார்க்குறோம். நமக்கு மட்டும் ஏன் மாற்றத்தை எதிர்பார்க்குறோம், அவங்க ஏன் எதிர்பார்க்க மாட்டேங்கிறாங்க? நம்ம படிக்கிறோம், பள்ளிக்கூடங்களை போய் படிக்கிறோம், மாற்றத்தை எதிர்பார்த்து தான் நம்ம ஒவ்வொரு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எதிர்காலத்துலேயே நம்ம வாழ்க்கை மாறணும் அப்படின்னு நினச்சிட்டு இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏற்படுத்திட்டு, அப்போ எதிர்காலம் என்பது என்னமா மாதிரி மாறும், என்ன மாதிரியான மாறும் அப்படிங்கிறதுல அப்போ நாம் ஒரு கற்பனையில் தான் நம்ம இருக்கிறோம். நம்ம கற்பனைங்கிறது வந்து எதிர்காலத்தில் எப்படி மாறும் அப்படின்னு சொல்கிற. ஆனால் அவங்க அப்படி கிடையாது. காடுகளில் வாழ்கிற பழங்குடியினருக்கு வந்து எதிர்காலம் இன்றைக்கி எப்படி வாழ்கிறாங்களோ அப்படி தான் இருக்கும். எதிர்காலத்துலேயே அவங்க குடிசையில் தான் வாழ போகிறாங்க. அவங்க ஒன்றும் காங்கிரீட் கட்டடம்னு கட்டணும்னு அவங்க யோசிக்கலை. காங்கிரீட் கட்டடம் கட்டணும், ஒரு டூ வீலர் வாங்கணும், அல்லது கார் வாங்கணும், பைக் வாங்கணும் அப்படின்னு இந்த காடுகளில் வாழ்கிற பழங்குடி மக்கள் எதிர்கால வாழ்க்கையை பற்றி கற்பனை செய்வதல்ல, கற்பனை செய்வது கிடையாது. ஆனால் நாம் நம்ம வாழ்க்கை எதிர்காலத்தில் காங்கிரீட் வீடு கட்டணும், டூ வீலர் வாங்கணும், கார் வாங்கணும், நம்ம வாழ்க்கை எதிர்காலத்தில் மாற்றணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது நடக்குமா எதிர்காலத்தில் என்னெல்லாம்? அப்போ அதுபோல் பொதுவாக மாற்றம், பொதுவாக மாற்றம், இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பொதுவான மாற்றங்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில் எதிர்காலத்தில் வந்து எல்லாமே வந்து பெட்ரோல் டீசல்லாம் போயிடும், இ பைக் வந்துடும், சோலார் வந்துடும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகம் என்னவா மாறும்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ மாறப்போகுது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்போ நம்ம ஒரு கற்பனையாக தான் எதிர்காலத்தை பற்றி ஒரு கற்பனையில் வச்சுக்கிறோம். ஒரு கற்பனையாக தான் இருக்கிறோம். இன்றைக்கி இருக்கிற வாழ்க்கை எதிர்காலத்தில் இருக்காதுங்கிறதுல நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் காடுகளில் வாழ்கிற அப்போ நாம் வந்து கற்பனையில் வாழ்கிறோம். நாம் கற்பனையாக வாழ்கிறோம், கற்பனையில் வாழ்கிறோம். நமது எதிர்காலம் கற்பனை சார்ந்ததாக இருக்கிறது, கற்பனையோடு தொடர்புடையதாக. எதிர்காலத்தை பற்றி நம்மளால் உறுதியாக சொல்ல முடியல. ஆனால் அந்த காடுகளில் வாழ்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களால உறுதியாக சொல்ல முடியும். என் எதிர்காலம், நான் இன்றைக்கி குடிசையில் வாழ்கிறேன், என் பிள்ளைகளும் குடிசையில் தான் வாழப்போகுது, எனது சந்ததியினரும் குடிசையில் தான் வாழ போகிறாங்க. அதனால் எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி எங்களுக்கு சந்தேகமே இல்லை. எங்களுடைய எதிர்காலத்தை பற்றி எங்களுக்கு கற்பனையே கிடையாது. எங்களுக்கு எதிர்காலம் என்னவாக இருக்கும் என்பது எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்க அவங்களுடைய அவங்க வந்து க நிஜத்து நிஜமாக நிஜ உல அதாவது எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு வாழ்கிறாங்க. நாம் எதிர்காலத்தில் ஏதாவது மாற்றம் ஏற்படாதா, இன்றைய நிலைமையிலிருந்து மாற்றம் ஏற்படாதான்னு சொல்லிட்டு நாம் வாழ்ந்துட்டுருக்கோம். எதிர்காலத்தை பற்றி கற்பனையாக கற்பனையான ஒரு உலகத்தை எதிர்காலத்தை எதிர்காலம் என்பது ஒரு கற்பனையாக இருக்கிறது நமக்கு. அது என்னவா மாறும்னு நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு தெரியும். நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியும். யார்? பழங்குடியினர்.